தனுசு ராசி மெய்யன்பர்கள் மூன்று விளக்குகளை ஏற்றி அம்மனை மூன்று முறை இந்த ஆலயத்தை வலம் வந்தால் மூன்று தினங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். சோதிடம் என்பதே கணக்கு தான். இந்த கணக்கின்படி நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
ஆள்க ஜோதிடம், வாழ்க பிரபஞ்சம். Arputham Anantham நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
தனுசு ராசி மெய்யன்பர்கள் பிரச்சனை எதுவானாலும் உள்ள கிரகதோஷம், ஏவல் பில்லி சூனிய பார்வை, இது வரைக்கும் உள்ள தோஷங்கள், இந்த பார்வையால் ஏற்படக்கூடிய பார்வை கோளாறும்பாங்க, அதே மாதிரி கண் திருஷ்டி அப்படிம்பாங்க. இந்த தி திருஷ்டி வகை இல்லை எல்லா பிரச்சனைகளுமே நீங்கிறதுக்கு அதாவது இறை வழிபாட்டாலேயே நீக்கிக் கொள்ளலாம். பரிகாரங்கிறது கூட ரெண்டாவது. அப்படி இறை வழிபாட்டால் நீக்கலாம்னா சூட்சமத்தோடு நீங்கள் செயல்பட்டால் நீக்கிக்கலாம். நாம் இப்போ வந்து விஷ்ணு துர்காவுடைய கோயிலில் தான் உட்காந்துருக்கோம். விஷ்ணு துர்க்கை என்பவள் கண்ணனுக்கு முன் பிறந்தவள், மகாவிஷ்ணுக்கு உரிய அனைத்து விதமான தன்மைகளும் அருளும் நிறைய பெற்றவள். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்கின்ற பட்டம் அவளுக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த மகாசக்தி அன்னை. இந்த அம்பாளை தரிசனம் செய்தாலே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும், அதாவது ஜாதக ரீதியான பிரச்சனைகளும் சரி, ஏவல் பில்லி சூனிய மாந்திரிக கட்டாக இருந்தாலும் சரி, கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, வழிபாட்டு முறையை சொல்லி விடுகிறேன். யார் எப்போ வரணுங்கிற கணக்கு இருக்குது. எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துக்கும் யாரும் போகிறதுனால எந்த பலனும் ஏற்பட்டு விடாது. சோதிடம் என்பதே கணக்கு தான். இந்த கணக்கின்படி நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். தனுசு ராசி மெய்யன்பர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமையில் மஞ்சள் சேலை அம்மனுக்கு தானமாக கொடுத்து விட்டு வளர்பிறை வியாழக்கிழமை என்று கொண்டக்கடலை, அதாவது கருப்பு, அதாவது இந்த நாட்டு கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க, சின்னதாக இருக்கும். அந்த கருப்பு கொண்டக்கடலை மூன்று கிலோ தானமாக கொடுத்து விட்டு மூன்று விளக்குகளை ஏற்றி அம்மனை மூன்று முறை இந்த ஆலயத்தை வலம் வந்தால் மூன்று தினங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். ஆகவே அன்பர்களே, இது பார்க்க எளிமையாக இருக்கும். இதை பயபக்தியோடு நீங்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முடி ஆலயத்தில் ஆலயத்துக்கு நீங்கள் வந்து நீங்கள் முழுமையாக பயபக்தியோடு அம்மனை வேண்டி நான் சொன்னபடி செயல்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் மாறுதலை, வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அடைவீர்கள் என்பது திண்ணம். ஆகவே அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் ஆனந்தம் செழிக்கட்டும். அற்புதம் ஆனந்தம்.